சும்மா இருங்கப்பா, இத கேளுங்க தெரியுமா? அப்ப அந்த பையன் ஒரு பாட்டிய கிட்ட ரொம்ப கிராஸா பிஹேவ் பண்ணிட்டான். அதோட பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்த இன்னொரு பாட்டி சொன்னாங்க, டேய் நான் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்றேன்பா. அவங்க ஒரு அடி முன்னாடி வச்சு பையன் தலையில கை வச்சாங்க. அதான் அந்த நேரமே பையன் கண்ணுல ஒரு மின்னல் மாதிரி மின்னுச்சு. பையன் திரும்ப காருக்கு போயிட்டு சரி ஜன்னலை மூடிடலாம்னு நினைச்சான். ஆனா ஜன்னல் கிளாஸை மூடுறதுக்கு பதிலா அதை அந்த கம்பியோடவே கழட்டி தூக்கிட்டான். அதை பார்த்து அவனுக்கும் ஒரு மாதிரி ஷாக் அடிச்சது. அதே சமயத்துலதான் அவனுக்கு ஒரு மாதிரி பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கரெக்டா மழை வர போற ஃபீல். ஆனா அவன் அம்மாவும் தம்பியும் இவன் சொல்றத நம்பவே இல்ல. என்னடா இவன் ஏதோ உளறானேன்னு பார்த்தாங்க. ஆனா அடுத்த நிமிஷத்துல சட்டுன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நேரத்துல அவனுக்கே ஒண்ணுமே புரியல, என்னடா இதுன்னு இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அப்புறம் தான் வேற மாதிரி விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. முதல்ல அவன் கண்ணு பாரு ரொம்ப மைனஸ் இருந்துச்சுல, அதெல்லாம் போயிட்டு இப்போ பெர்ஃபெக்ட்டா தெரியுது. அப்புறம் அவன் கிளாஸ்மேட் சைக்கிள் வீல் வளைஞ்சிருந்துச்சு. அதை இவன் பார்த்து சும்மா கையால தொட்டு ஓன்னு நேராக்கிட்டான். அப்புறம் பிரின்சிபல் அவனை ஆபீஸ்க்கு கூப்பிட்டாரு. அவனும் சட்டுன்னு சொன்னான், சார் ஜன்னலை மூடுங்க, இன்னும் 5 செகண்ட்ல கிளாஸ் உடைஞ்சிடும். எக்ஸாக்டா அப்படியே ஆகுது. அவனுக்கே ஒரு மாதிரி புரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஓ, அந்த பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஏதோ ஆகுதுன்னு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கிளாஸ்மேட்ஸோட சேர்ந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறான். அங்க பார்த்தா அதே பாட்டிய திரும்ப பாக்குறான். சரி அவங்க கிட்ட தான் நமக்கு நடக்கிற இந்த விஷயங்களை பத்தி சொல்லலாம், எதாவது கேட்கலான்னு அவன் நினைச்சான். ஆனா அந்த பாட்டி சொன்னதுதான்ப்பா வேற லெவல். டேய் நீ இங்க இப்போ நிக்கிறத எனக்கு நம்பவே முடியலடா.